அன்பே சிவம், அறிவே தெய்வம், மனமே குரு, குருவே சரணம், தன்னை அறியும் அறிவே பூரணம். கைகள் சின்முத்திரை, கண்கள் இயல்பாகவும் மென்மையாகவும் மூடியிருக்கட்டும். பெற்றோர் வணக்கம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமாய் அனுதினம் தொழுவது நம் முதல் கடமையாம். உமதருளால் குருஅருள் பெறுவேனே, குருஅருளால் உலகை அறிவேனே. மகரிஷிகளின் அருளொளி பெற எனக்கு உரு கொடுத்த தாயே தந்தையே, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமாய் அனுதினம் தொழுவது நம் முதல் கடமையாம். குரு வணக்கம். ஓம் ஸ்ரீ ஓம் சர்க்குரு பதமே சாபபாவ விமோச்சனம் ரோக அகங்கார துர்விமோச்சனம் சர்வதேவ சகல சித்த ஒளி ரூபம் சதுர்யுக சத்குருவே அகஸ்தியர்கிறந்த கர்த்தாயா போற்றி. இறைவணக்கம். அண்டபிண்டம் நிறைந்து நின்ற அயன்மால் போற்றி. அகண்ட பரிபூரணத்தின் அருளே போற்றி. மண்டலம் சூழ் ரவி மதி சுடரே போற்றி. மதுரை தமிழோதும் அகத்தியரே போற்றி. எத்திசையும் புகழும் எந்தன் குருவே போற்றி. இடகலையில் சுணுமுலையில் கமலம் போற்றி. குண்டலனிக்குள் அமர்ந்து நின்ற குகனே போற்றி. குருமுனியின் தாளினை எப்போதும் போற்றி போற்றி. அருள்சோதி வணக்கம். அருள்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருள்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருள்சார் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம், பொருள்சார் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம், இருள்பாடு நீக்கி ஒளி இன்றருளும் தெய்வம், இருள்பாடு நீக்கி ஒளி இன்றருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம், இருள்பாடு நீக்கி ஒளி இன்றருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம், அருள்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருள்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், திருப்பாடல் உகந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், திருப்பாடல் உகந்தெனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமிதே தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமிதே தெய்வம், அருள் சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருள் சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். ஐவர்க்கு வணக்கம். அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார். அகத்ததுவே மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவி தந்தார் ராமலிங்கர். அவ்வறிவுக்கு திருக்கோவில் அமைத்தார் அருள் தந்தை வேதாத்திரியார். அறிவில் அறிவாய் நிலைத்து அறவகுத்து வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். யாரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குருவரு மதிப்பவர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். குருவே சரணம். பிரபஞ்ச பரிணாம வணக்கம். ஓம் ஆதியே போற்றி, ஓம் அருளே போற்றி, ஓம் நாதமே போற்றி, ஓம் ஜோதியே போற்றி, ஓம் விண்ணே போற்றி, ஓம் காற்றே போற்றி, ஓம் நெருப்பே போற்றி, ஓம் நீரே போற்றி, ஓம் நிலமே போற்றி. பிரபஞ்ச உயிரின வாழ்த்து. ஓம் நீர் வாழ்வினமே வாழ்க, ஓம் தாவர இனமே வாழ்க, ஓம் ஊர்வினமே வாழ்க, ஓம் பரப்பினமே வாழ்க, ஓம் நடப்பினமே வாழ்க, ஓம் மானிடமே வாழ்க, ஓம் தொடு உணர்வே வாழ்க, ஓம் சுவையுணர்வே வாழ்க, ஓம் வாசனை உணர்வே வாழ்க, ஓம் பார்வையுணர்வே வாழ்க, ஓம் சத்தமுணர்வே வாழ்க, ஓம் பகுத்துணர்வே வாழ்க, ஓம் குருவே சரணம், ஓம் சத்குருவே சரணம், ஓம் சத்குருவே சரணம், ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ங்கிறது எந்த ஊர்மா?
சங்ககிரிக்கு அந்த பக்கம்.
சங்ககிரி பச்சாம்பாளையத்துலேருந்து வந்திருக்கிறீங்க.
ம்.
சந்தோஷம். என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன கேள்வி, என்ன சந்தேகம் கேளுங்க. மனசில் இருக்கிறத கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
யாருக்குங்க ஐயா நம்ம தர்மம் பண்ணணுங்க?
தர்மம் பண்ணுறதுக்கு இன்னாருக்கு தான் பண்ணணுங்கிறது கிடையாது. பெரிய கோடீஸ்வரன் வந்து சோறு பிச்சையை எடுத்து கேட்டால் கூட முதல்ல போடலாம். ஏன்னா அவன் வந்து ஏதோ ஒரு பாவ செயல்னால அவன் பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்கிறதுனால கொடுக்கலாம். இவெல்லாம் கோடீஸ்வரனே இவனுக்கு போடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. தர்மம் போடுறதுக்கு ஆள் பார்த்து போடக்கூடாது.
ம்.
தர்மம் போடுறதுன்னு ஆகிப்போச்சு, அதில் ஆள் பார்த்து போட்டிங்களா அவங்க மனம் நிலைக்காது. அப்புறம் நம்ம வர்றவங்க மேலே சலுப்பு தட்டும்.
ம்.
அதனால் தர்மத்துக்கு வந்து உங்களுடைய மனசு தர்மம் செய்ய ஆரம்பிச்சிட்டா நீங்கள் தர்மம் செய்யும் போது யார் கையை நீட்டுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதுதான்.
ம். சரிங்க.
அதனால் தர்மம் வந்து மெயினாக தானம் தர்மம் பண்ணுறது குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு உரம்புறையாக போனால், ஒரு பக்கம் பார்க்க போனால், ஒரு ஆசிரமத்துக்கு போனாலும், ஒரு குழந்தை இருக்கிற போனாலும், குழந்தை இருக்கிற வீட்டுக்கு போனால் வெறுங்கையோடு போகக்கூடாதும்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த குழந்தை இருக்கிற வீட்டில் அந்த குழந்தையை பெற்ற தாயி அந்த வேலை வெட்டிக்கு போக முடியாது, வருமானம் இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லி கொடுத்த அறிவியல். இந்த காலத்தில் நிறைய காசு பணம் வந்துருச்சு, செல்வந்தராக வாழ்கிறாங்க, இன்றைக்கும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அதனால் குழந்தை இருக்கிற வீட்டுக்கு போனால் அந்த குழந்தை இருக்கிற வீட்டுக்கு சும்மா போகக்கூடாது. ஏதோ ரெண்டு பழங்களுக்கு இது வாங்கி பிடிச்சிக்கிட்டு போய் வந்து செய்வாங்க அந்த குழந்தைய இருக்கிறோம். அதே மாதிரி ஆசிரமத்துக்கு ஒரு மகானை பார்க்க போகும்போது அவங்க பெரும்பாலும் ஆன்மீக பயிற்சி சொல்கிறவங்க தன்னை அர்ப்பணித்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தன்னை அர்ப்பணித்து ஆன்மீக பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க வர்ற மக்களுக்கு நாலு விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டது சொல்லலாமேன்னு ஆசிரமத்தை அமைச்சு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வருமானம் இருக்காது. அவங்களுக்கு மகான்களுக்கு ஏதாவது அந்த ஆசிரமத்துக்கு போகிற இடத்துல உங்களால் முடிஞ்ச தர்மம் ஏதாவது அந்த ஆசிரமத்துக்கு செஞ்சுட்டு வரலாம். அங்கே அந்த ஆசிரமத்துக்கு வந்து போகிறவங்களுக்கு ஒரு சாப்பாடு ஆக்கி போட பிடிக்க அந்த ஆசிரமத்துக்கு அந்த காசு உதவியாக இருக்கும். ஆகையினால பெரும்பாலும் வந்து ஒரு குழந்தை இருக்கிற வீட்டுக்கு போனால் தர்மம் பண்ணணும், ஒரு ஆசிரமத்துக்கு போனால் மகான்கள் இருக்கிற ஆசிரமத்துக்கு போனால் தர்மம் பண்ணணும். அதான் மகான்கள் இருக்கிற ஆசிரமம்னா காசு பணம் வாங்காத மக்களுக்கு நல்லது சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற ஆசிரமத்துக்கு 10,000 ரூபா 20,000 ரூபா பீஸு கட்டி பெரிய பார்க்கு மாதிரி வச்சு காடெல்லாம் வச்சு சொல்லித்தர ஆசிரமெல்லாம் இன்றைக்கி வளர்ந்துருச்சு இந்த விஞ்ஞான அறிவில். அந்த மாதிரி இடத்துக்கு போகிற இடத்துல நீங்கள் தர்மம் பண்ண வேண்டியதில்லை. அவங்களே உங்கள்கிட்ட பணம் 10,000 20,000 கேட்டு வாங்கிக்குவாங்க. அதனால் உங்கள்கிட்ட பிரதிபலன் எதிர்பார்க்காத உங்களுக்கு அறிவை போதனை பண்ணுறவங்களுக்கு நீங்கள் தர்மம் பண்ணுங்கள், அது உங்களுக்கு நல்லது, சிறப்பு. உங்களுடைய சந்ததி நல்லா இருப்பாங்க.
ம்.
மற்றது என்னங்கம்மா?
நல்வினை தீவினையால் நமக்கு ஏற்படும் பாதிப்பு என்னங்க ஐயா?
நல்வினை தீவினைனால ரெண்டுமே பாதிப்பு ஏற்படும்.
ம். சரிங்க.
நல்வினைனாலும் பாதிப்பு வரும். செயல்னு செஞ்சிட்டா அந்த செயலுக்கு ஒரு விளைவு உண்டு. ஒரு செயலை செஞ்சுவிட்டு அது நடக்கக்கூடாதுன்னு 1000 கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணினாலும் 1000 குருமார்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினாலும் அதை மாற்ற முடியாது. அந்த 1000 கோயில் அர்ச்சனை பண்ணுறதும் 1000 மகான்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் அதுக்குண்டான பலன் கிடைக்கும், நல்லதுன்னு கிடைக்கும். ஆனால் ஏற்கனவே தீவனை பண்ணணுமில்ல, அதுக்கு தண்டனை கிடைச்சிடும், அதுவும் தண்டனை கிடைக்கும்.
இதுக்கும் பலன் கிடைக்கும். அதனால் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறதுனாலேயோ ஒரு யாத்திரை போகிறதுனாலேயோ பாவத்தை அழிக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் செய்கிற போது ஏற்கனவே செஞ்ச பாவம் படிப்படியாக வரும், இனிமேல் நம்ம செய்ய போகிறதில்ல, நல்லது தானே, சரி பலது நம்ம தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற இந்த வழிபாட்டு லைனில் இருக்கும்போது ஒரு மெடிடேஷன் பண்ணும்போது சில ஆன்மீக அறிவை தெரிஞ்சுக்கிற போது தன்னம்பிக்கை வந்துடும், மன வலிமை வந்துடும். அப்போ உங்களுக்கு அந்த துன்பம் வந்தால் கூட நீங்கள் ஏற்றுக்கிற சக்தி வந்துடும். அப்போ இந்த ஆன்மீக அறிவு தெரியலைன்னா உங்களுக்கு மன குழப்பமாக இருக்கும், நமக்கே இந்த கஷ்டம் வருது இந்த கஷ்டம் வருதுன்னு. அப்போ ஆன்மீக அறிவு தெரிஞ்சுக்கிற போது நம்மளுடைய செயல்பாட்டினுடைய விளைவைத்தான் நம்ம இப்போ அனுபவிக்கிற மொழியோ ஊராரோ சொந்த பந்தமோ அக்கம் பக்கத்துக்காரோ நமக்கு கொடுக்கல. நாம் தெரியாத்தனமாக போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டோம், பழகக்கூடாத செயலில் பழகிட்டோம், அல்லது வாங்கக்கூடாத இடத்துல கடை வாங்கிட்டோம், இப்போ மரியாதை இல்லாத பேசுகிறாங்க. அப்போ அதனால் இனிமேல் இந்த மாதிரி வாழக்கூடாது, வாழ்க்கை சீரமைத்து வாழலான்னு நம்ம சீரமைத்து நம்ம வருமானம் என்ன, நம்ம குடும்ப சூழ்நிலை என்ன அப்படின்னு வாழ கற்றுக்கிட்டோமா நமக்கு துன்பம் வராது. நீ மாதம் 15,000 ரூபா சம்பாரிச்சிட்டு மாதம் 1.5 லட்ச ரூபாய்க்கு செலவு வச்சு கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே வந்து சிரமந்தான் வரும். 5,000 ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு வீட்டில் 24 மணி நேரம் டிவி ஓடிக்கிட்டு இருக்கணும், 50 இன்ச்சு டிவி ஓடிட்டு இருக்கணும், வீட்டில் 4 பேர் அப்பா அம்மா பிள்ளைங்க 2 4 பேர்த்துக்கிட்டே 4 செல்ஃபோன் இருக்கணும், வீட்டில் ஏசியும் ஓடணும். ஆனால் 15,000 to 20,000 தான் வருமானம். இப்படி இருக்கும்போது வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கணும், டபுள் டோர் உள்ள ஃப்ரிட்ஜ் இருக்கணும், நல்ல டைல்ஸ் இருக்கணும்னு வாடகை வீடு பார்த்து போய் வாடகை வீட்டுக்கு வாடகை 5,000 ரூபா கொடுப்பீங்களா? இது கரண்ட் பில்லு கட்டுவீங்களா? 4 செல்ஃபோனுக்கு பணம் கட்டுவீங்களா? அப்போ இதெல்லாம் பேராசையினால் மனிதன் வாழ்விலே துன்பம் யாவும் மனதினால் வந்த நோயடான்னு சொன்னானோழிய அடுத்தவங்கனால வந்த நோய் தெரில. அதனால் மனசில் மனம் வந்து தேவையில்லாத நினச்சி நினச்சி கண்டதுக்கு ஆசைப்பட்டு சிக்குண்டு போகுது. அப்புறம் அந்த சிக்கலிருந்து விடுபட முடியாது, அதை நினச்சி நினச்சி சோர்ந்து போய் உடலில் நோய் வாய்ப்பட்டுக்கிறோம். கவலைன்னு இல்லாத இருந்தால் நோயின்னு ஒன்று வராது ஆயுள் காலம் வரைக்கும். எந்த ரேஞ்சில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த ரேஞ்சில் வாழ கற்றுக்கணும். ஒரே மாதிரி ரேஞ்சு உலகம் முழுவதும் இன்னும் அழிஞ்சு மறுபடியும் புது உலகம் வந்தாலும் ஒரே மாதிரி உலகம் இருக்காது. ஆச்சா, எப்படி ஒரு நாள் பிறந்த குழந்தையிலிருந்து 101 வயசு குழந்தை வரைக்கும் உலகத்தில் இருக்கிறாங்களோ, முதியவர் வரைக்கும் இருக்கிறாங்களோ, ஒவ்வொரு நாளைக்கு பிறக்குது, ஒவ்வொரு நாளைக்கு இறக்குது. அப்போ அந்த ஒரு நாள்லேருந்து 100 வயசு வரைக்கும் அந்த வித்தியாசம் இருக்குது அந்த உருவத்துக்கு. அதே மாதிரி செல்வத்தில் 1000 ரூபா சம்பாதிக்கிறதுலேருந்து ஒரு 100 கோடி ரூபா சம்பாதிக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் இருக்கிறான். அதனால் எல்லாமே வித்தியாசம் வரும். அதனால் ஒப்பிடக்கூடாது, அடுத்தவங்களை ஒப்பிடக்கூடாது. நம்ம வந்து நம்மளுடைய பிறப்பென்ன, நம்ம அப்பா அம்மா நமக்கு இட்டு சென்ற சொத்து சுகம் என்ன, நம்ம கைப்பிடிச்சிருக்கிற கணவருடைய திறன் என்ன, அவருடைய வருமானம் என்ன. அப்போ நம்ம அந்த வருமானத்தை வச்சு நம்ம அப்பா அம்மா நமக்கு செஞ்ச சீரை வச்சு வாழ கற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும். இல்லைன்னா சிக்குண்டு போகும். அப்போ நல்வழினா நீ நல்லதையே செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு நல்லதே நடக்கிறது பூரா நடக்கும். அப்போ நல்லதும் செஞ்சுட்டு தீவனையும் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தீயது நடக்கும். தீவனைக்கு நல்லதுக்கு நான் பிரித்து சொல்லுங்கிறதுல உங்களுக்கே தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு. அதனால் இன்னொருத்தர் குடும்பம் கெட்டு போகிற மாதிரி நாம் ஒரு செயல் செஞ்சு தவறான வார்த்தை சொல்லி கெடுத்துக்கிட்டு இருந்ததுன்னா அந்த தீவினை நம்மளை பாதிக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டிலேருந்து ஒரு 4 வீடு தள்ளி ஒரு பொண்ணுக்கு வரன் பார்க்க வர்றாங்க வெளியூர்லேருந்து. இப்போ நமக்கு அவங்களுக்கு சரியாக பேச்சுவார்த்தையே இல்லை. ஆனால் பொண்ணு பார்க்க வர்றாங்க. யார் பொண்ணு பார்க்க வந்தாலும் அது பொதுவாக இந்த காலத்தில் வந்து புரோக்கரை வச்சு பார்க்குறாங்க, பிடிக்கிறாங்க, நெட்டில் பார்த்துக்கிறாங்க, அது வேறு. காலங்காலமாக நடக்கிற சமாச்சாரம் பொண்ணு பார்க்க போகிறதுனா ஒரு வீட்டில் போய் பொண்ணை விசாரிச்சுட்டு அங்கே 4வது வீட்லேயே அடுத்த வீதியிலேயே அந்த ஊருக்காரரை விசாரிச்சுட்டு போவாங்க. ஏங்க இந்த ஊரில் பொண்ணு பார்க்க வந்தோம், நாங்கள் இந்த ஊரில் இருந்து வந்திருக்கிறோம், நீங்களாம் பக்கத்தில் குடியிருக்கிறீங்களே, இவங்களாம் எப்படிங்க என்னங்க இந்த குடும்பம் பரவாயில்லையான்னு சொன்னால், பரவாயில்லைங்க நல்லவங்க, நமக்கு மனசுக்கு என்ன படுதோ அது சொல்லணும். ஏன்னா 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணுமாங்க. ஒரு கல்யாணம் நடக்கிறது அவ்வளோ சமாச்சாரம். உண்மையாலுமே மோசமாக இருந்ததுன்னா நாம் இப்போ தான் நாங்கள் வந்து இப்போ தாங்க குடி வந்திருக்கிறோம், எங்களுக்கு அதிகமாக தெரியாது, நீங்கள் பரவாயில்ல, நாங்கள் பார்த்த வரைக்கும் பரவாயில்ல, இருந்தாலும் நீங்கள் இன்னும் 2 பேர்த்த விசாரித்து கொடுத்துக்குன்னு சொல்லிடணும். உங்களுக்கு அவங்க பிடிக்கலைன்னா, பிடிக்கல மோசமாக இருக்குதுன்னா, இல்லை நல்லா இருக்குதுன்னா பரவாயில்லைங்க, நல்ல குடும்பம், பிள்ளைகளாம் தங்கமான பிள்ளை, நல்லா வளர்த்தி இருக்கிறாங்க, நல்ல குடும்பம் தான், அவங்க வீட்டில் கட்டுறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லணும். நாம் தான் அவங்ககிட்ட பேசுகிறது இல்லையே, பிணக்காக இருக்குது, என்ன இல்லாத்தையும் பொல்லாத்தையும் இந்த வீட்லேயே கட்டுறீங்க, ராகாசி குடும்பமாச்சே அப்படின்னு சொன்னோமா நம்மளுடைய வார்த்தையினால் அந்த கல்யாணம் நின்று போயிடும். ஓ, அப்போ வந்து இங்கே சரியில்லையாட்டிருக்குது இவங்க, அப்போல்லாம் தப்பாக இருக்க மாட்டேங்குது, சரியா இவங்க வந்து குடும்பம் வந்து கொஞ்சம் வாய் அதிகமாக பேசுவாங்களாட்டிருக்குது, இந்த குடும்பத்தில் போய் நம்ம கொடுப்பனை கொள்வனை வச்சுக்கிட்டு நாளைக்கு நம்ம பையன் வந்து போகிறதுக்கு இடைஞ்சலாக இருக்குமேனு சொல்லி அவங்க அந்த கல்யாணத்தையே நின்று போயிடும் நம்மளுடைய ஒரு வார்த்தையினால். அப்போ நம்ம பேசலினாலுமே கூட பரவாயில்லைங்க நல்ல குடும்பம்னு சொல்லி அது நடந்ததுன்னா அது புண்ணியம். இதுக்கு பேர் தான் புண்ணியம் மொழியை. ஒரு குடும்பம் கெட்டுக்கோற மாதிரி பேசி பழகக்கூடாது. நமக்கு கெட்டதுனே தெரிஞ்சால் கூட நாம் அந்த கெட்டதை தலையிடக்கூடாது. நமக்கு தெரியும் கெட்டதும் தெரியும். இந்த சமுதாயத்தில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். சூரியன் சந்திரன் இருக்கிற மாதிரி, இரவு பகல் இருக்கிற மாதிரி, ஆண் பெண் இருக்கிற மாதிரி நல்லது கெட்டது இருக்கும். நல்லது மட்டுமே உலகத்தில் இருக்காது, கெட்டது இருக்கும், நல்லது இருக்கும். நாம் நல்லதை நாடி போய்கிட்டே இருக்கணும். ஆனால் பதிவு வந்து கெட்டதை நோக்கி இழுக்கும். கெட்டதுன்னா தவறான செயல், தேவையில்லாத பேசுகிறது, அடுத்தவங்களை பற்றி குசலம் மூட்டுறது. ஏன்னா அந்த மனசெல்லாம் அதை விரும்பும். இந்த மனம் விரும்பும். மனசு சந்தோஷமான விஷயத்தை பேசுகிறத விட அடுத்தவங்களை பற்றி கெடுதல் பேசுகிறது அருமை. அது சந்தோஷமாக அதில் எல்லாம் 4 பேர் 5 பேர் குட்டானா உட்காந்துக்கிட்டு பேசுவாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் பேசி பழகக்கூடாது. அதனால் நல்வினை தீவினை எதுவாக இருந்தாலும் நல்லது மட்டும் உனக்கு நடக்கும், தீயது நடக்காதுன்னு சொல்ல, தீயதும் நடக்கும் நல்லதும் நடக்கும். அதனால் உன்னோட செல்ஃபோனில் நீ 2 GB வச்சுருக்கிற, அந்த ஜிபியில் நீ தேவாரம் திருவாசகம் போட்டாலும் பாடும். இந்த தேவையில்லாத கரகாட்ட பாட்டெல்லாம் இருக்குது, குத்துப்பாட்டெல்லாம் இருக்குது, அந்த குத்துப்பாட்டு போட்டாலும் பாடும். அப்போ எனக்கு தேவாரம் திருவாசகம் தான் வேணும், குத்துப்பாட்டு பாடக்கூடாதுன்னா போடாது இருந்திருக்கணும். நீ பதிவு பண்ணாது இருந்திருக்கணும். பதிவு பண்ணிட்டு பாட வேண்டான்னா அப்போ ரைட்டு தெரியாதனமாக பண்ணிட்டோம், இனிமேல் நமக்கு வேண்டான்னா அது என்ன பண்ணலாம், அது ஜிப்பில் வந்து மிஷினில் போட்டு டெலீட் பண்ணிவிட்டு பூஸ்ட் பண்ணிக்கிறீங்க. அது ஒரு 5 நிமிஷம் அந்த காரியத்தை செஞ்சிடுறீங்க. ஆனால் இந்த உடம்புல 10 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது, 20 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச செயல், இப்போ நாம் நல்ல விஷயத்தை நாடி வந்துட்டோம், நல்லது தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நல்லது தெரிஞ்சுக்கிட்டு நல்வழியில் போகும்போது துன்பம் அதிகமாக வருதுன்னா ஏற்கனவே பட்டதெல்லாம் வெளியே வரும். ஏற்கனவே என்னென்னா தொடர்ந்து நல்லதும் செய்கிறீங்க, கெட்டதும் செய்கிறீங்க, வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது நினைக்கிறதில்ல. இப்போ நல்வழி நாடி வந்திருக்கிறீங்க. அப்போ தவம் பண்ணி உட்காந்து இருக்கும்போது தெளிந்த நீரோட மாதிரி தவம் பண்ணுற போது நார்மலாக இருந்ததை விட துன்பம் அதிகம் வரும். அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. நிறைய பேர்த்துக்கு அது தெரியல. தவம் பண்ணுறவங்களுக்கு துன்பம் அதிகம் வரும். ஏன்னா பழைய பதிவு வெளியேறுதுன்னா இருந்த துன்பம் அதிகம் வருதுன்னா பயந்துக்கூடாது. இதுனா வரைக்கும் இப்போ நல்லது மட்டுமே செய்கிறோம். அப்போ பழைய துன்பமெல்லாம் வெளியேறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ அதை கொஞ்ச நாளைக்கு சமாளிச்சுக்கணும். ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ இன்பமோ துன்பமோ வர்றதை அதை அனுபவித்து தீர்த்துட்டா அந்த துன்பம் வருதுன்னு சோர்ந்து போயிடக்கூடாது. ஆசிரமத்தில் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நினச்சி பார்த்து சிந்தனை பண்ணி பார்த்து அந்த தவத்தை பண்ணுற போது உள்ள நல்ல சக்தி இறை சக்தி போக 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 நமக்கு யாரை பார்த்தாலும் அன்பும் கருணையுமா இருக்கலாங்கிற எண்ணம் மனசில் தோன்றும். உங்களுக்கு வந்து நம்ம பார்க்குறவங்க எல்லாம் நல்லா வாழ்த்தணும், நல்லா இருக்கணும் எண்ணம் தோணும். அதனால் நீங்கள் நம்மளுடைய நீங்கள் வந்து நல்வினை தீவினை இரண்டுமே நம்மளுடைய மனதின் பதிவு, எண்ணத்தின் பதிவு மனதின் வெளிப்பாடாக வெளியே வருத வழிய சமுதாயத்திலேருந்து கிடைக்கிறதில்ல. நீங்கள் வந்து நல்லா இருந்தீங்களா உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. நீங்கள் வந்து தவறான எண்ணத்தோடு நீங்கள் பார்த்தீங்களா உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன தவறோடு பார்ப்பாங்க. நீங்கள் நல்ல எண்ணத்தோடு பார்த்தீங்களா உங்களை பார்க்குறவங்களே பயந்துக்குவாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கிறாங்க, அவங்ககிட்ட தேவையில்லாத பேசாதீங்கப்பா, அவங்க கரெக்டாக அவங்க உண்டு அவங்க குடும்பம் உண்டுன்னு வாழ்கிறாங்க அப்படின்னு நமக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக உலகத்தில் சமுதாயத்தில் மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நல்வினை தீவினை ரெண்டுமே நம்மளுடைய பதிவின் வெளிப்பாடு தான் ஒழிய சமுதாயத்திலேருந்து வர்றதில்லை. சமுதாயத்தில் நம்ம வந்து நாம் பதிவு பண்ணிக்கிறோம். சமுதாயத்தில் உங்கள் பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருங்க, எப்படி பதிவாகும்? அதனால் எந்த செயல் செஞ்சாலும் வினை உண்டு, வினை இல்லாத செயலே இல்லை. அதனால் நீங்கள் செய்கிற செயல் நல்ல செயல். எண்ணம் சொல் செயல் தூய்மையாக இருக்கும்னு சொல்லுவார் வேதாத்ரி மகரிஷி. எண்ணம் சொல் செயலால் எப்பவும் எவருக்கும் நன்மையே செய்ய நாட்டமாக இரு அப்படின்னு சொல்லுவார். அதனால் என்ன சொல் செயல், அதனால் அது வந்து தூய்மையாக இருந்ததுன்னா அதனுடைய விளைவும் தூய்மையாக இருக்கும். அவ்வளோதாம்மா. வேறு என்ன வேணும்?
சித்தர்கள் வழிபாட்டின் ரகசியம்தான் என்னங்க ஐயா?
சித்தர்கள் வழிபாட்டினுடைய ரகசியத்தையெல்லாம் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிற அளவுக்கு முடியாதுங்கம்மா. அதெல்லாம் நீங்கள் இன்னும் ஒரு வருஷம் தவம் பண்ணினதுக்கு அப்புறம் கேளுங்க. இப்போ அதை சொன்னேன்னா நான் சொல்லுவேன், அதை உங்களால் சீரணிக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய மன குழப்பத்திலிருந்தே என்ன வெளியே வரல. சித்தர்களுடைய வழிபாட்டு ரகசியம் என்னங்கிறது ஏற்கனவே நான் யூடியூப்பில் பேசியிருக்கிறதுல போட்டீங்களா, அதில் இலை மறை காய் மறை ரெண்டு ஒன்று சொல்லியிருப்பேன், அதை பார்த்தீங்களா தெரிஞ்சுக்கலாம். அப்போ சித்தர்களுடைய வழிபாட்டினுடைய ரகசியத்தை சொல்லும்போது அதை உங்களால் ஏற்றுக்க முடியாது, அதை உங்களால் கடைப்பிடிக்க முடியாது. இப்போதைக்கு நீங்கள் குழந்தைங்க, கணவர், குடும்பம், செத்திய மைண்டு ரிலாக்ஸுக்காக, முக்தி பூர்ணத்துக்கு, எதிர்கால முக்தி மோட்சம் அடைகிறதுக்காக இப்போ இந்த தொடர்பு வச்சுக்கிட்டோம். சித்தர்களை வந்து தன்னை சமுதாயத்திலிருந்து விடுவிச்சு தனியாக காட்டுக்குள்ளே வாழ்ந்தாங்க, யாருக்கிட்டையும் தட்டுப்படாத அந்த வாழ்க்கை உங்களால் இப்போ வாழ முடியுமா?
உங்கள் கணவரால் வாழ முடியுமா? என்னாலேயே வாழ முடியாது. சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிற என்னாலேயே வாழ முடியாது. என் குடும்பத்தொட்டு போக முடியாது. குடும்பத்தில் இருந்துக்கிட்டு வாழ்கிறது நம்ம மற்ற மனிதர்களை விட கொஞ்சம் மேம்பட்டு நம்ம இருக்கலாம். சித்தர்களை வந்து வணங்குவோம். அவங்க வாழ்க்கை நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்குற அளவுக்கு எனக்கு வயசும் பத்தாது, அதுக்கு இந்த அடியனுக்கு தகுதியும் இல்லை. அவங்கள பற்றி தெரியும், அவங்கள பற்றி சொல்கிறதுக்கே முழுமையாக சொல்கிறதுக்கே நமக்கு தகுதி கிடையாது. அவங்க சொல்லிட்டு போன நல்ல விஷயத்தை மட்டும் அனுபவிக்கிறோம். அவங்க வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது நாம் அதுக்குள்ளே போய் பார்த்தோமா அந்த வாழ்க்கை வாழ்கிறது நம்மளால் முடியாது. கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. ஆனால் அவங்க எங்கே இருந்தாலும் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்மளை நினச்சி இந்த குழந்தை வணங்குது, வழிபாடு பண்ணுது, அதனால் இந்த குழந்தைக்கு நல்லது செய்யலான்னு அவங்க ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், பூரணமாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த சித்தர் ஞான மார்க்கத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அன்பர்களுக்காக அவங்களுடைய துன்பத்தை போக்குறதுக்காக உங்களுக்கு மனக்கடன் பிரச்சனையோ திருமண தடை பிரச்சனையோ ஆச்சுங்களா, அப்போ வந்து குடும்பத்தில் ஒரு பிரச்சனையோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை நினச்சி வந்து வேண்டிக்கிங்க. அந்த ஒரு பிரச்சனை நிறைவேறினதுக்கு அப்புறம் எது இம்பார்ட்டண்ட்டு முக்கியம்னு உங்களுக்கு தான் தெரியும். குடும்பத்தில் எது ரொம்ப முக்கியமான பிரச்சனை மனக்குழப்பமாக இருக்குதோ அந்த ஒன்றை நினச்சி பிரார்த்தனை பண்ணி சித்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சித்தர்கிட்ட வேண்டிட்டு போங்க. 12 வியாழக்கிழமை நீங்கள் தொடர்ந்து வாங்க. அந்த 12 வியாழக்கிழமைக்குள்ளே நீங்கள் எண்ணிய எண்ணம் 100% ஈடேறும். ஏன்னா நானே சொல்லியிருப்பேன், எந்திர மந்திரமெல்லாம் பலிக்காதுன்னு சொல்லியிருப்பேன். இப்பவும் சொல்கிறேன், எந்திர மந்திரம் இங்கே கட்ட மாட்டோம். எந்திர மந்திரம் உங்களுடைய எண்ணத்தை சித்தர்கள் சொல்லிக் கொடு, உங்களுடைய எண்ணத்தை உங்களுடைய எண்ணத்தினாலேயே நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான அறிவை சொல்லித்தரோம். இங்கே எந்திரமோ மந்திரமோ தாயத்தோ கட்டுறது இல்லை, அந்த மாதிரி வேலை பண்ணுறது இல்லை. சித்தர்கள் சொல்லிக் கொடுத்த அறிவை சொல்லித்தரோம். அவங்க சொல்லிக் கொடுத்த சில சூட்சமான சில மந்திரங்கள், சில வாக்கியம் இருக்குது, தெய்வீகமான வாக்கியம் சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள். அந்த தெய்வீகமான வாக்கியத்தை நம்ம சொல்கிற போது உங்களுக்கு நீங்களே சொன்னீங்க, உங்களை உட்கார வச்சு எந்திரம் கட்டுறது, பாடம் போடுறது, மந்திரம் சொல்கிறது ஆசிரமத்தில் கிடையாது. நீங்கள் சித்தர்கள் சொல்லிக் கொடுத்த வாக்கியத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் இதை சொல்லுங்கள், தீபத்தை பற்றி வச்சு தீபத்துக்கு முன்னாடி இருந்து உங்கள் கஷ்டத்தை நினச்சி சொல்லுங்கள். அவங்க சாட்சி பாவனையாக வந்து அவங்க மானசீகமாக எழுந்தருளி உங்கள் துன்பத்தை போக்குவாங்க. அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். ஆனால் 12 வியாழக்கிழமை தொடர்ந்து வரணும். 12 வியாழக்கிழமை வந்து சில பேர்த்துக்கு 3 வியாழக்கிழமையிலேயே நடந்ததுன்னு சொல்கிறாங்க. சில பேர் 6 வாரத்தில் நடந்து, நான் ஒன்று நினச்சிக்கிட்டேங்க ஐயா, எனக்கு 3வது வியாழக்கிழமை வரும்போதே நடந்துருச்சுங்கிறாங்க. சில பேர் 6 வியாழக்கிழமை நடந்ததுங்கிறாங்க. சில பேர் 9 வியாழக்கிழமை நடந்தது. 12 வியாழக்கிழமை 3 மாதம் 90 நாள், 3 மாதம் 12 வியாழக்கிழமை நாள் நடந்துருச்சுன்னா சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த மாதிரி கலந்துக்குங்க. வார வாரம் வியாழக்கிழமை கலந்துக்குங்க. வரும்போது அவசியமாக ஃபோன் பண்ணி என்னுடைய யூடியூப் சேனலில் எல்லா யூடியூப் சேனல்லையும் நீங்கள் வந்து இந்த யூடியூப் சேனலை வந்து நீங்கள் உள்ளே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் என்னுடைய பேர், செல் நம்பர் கண்டிப்பாக ஒரு ஒவ்வொரு போல்டர்லேயும் ஒவ்வொரு பதிவுலேயும் என்னுடைய செல் நம்பர் இருக்கும். அந்த செல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அனுமதி கேட்டுட்டு வாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வாங்க, ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. சித்தர்களுடைய பெருமான் சித்தர் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் வாங்க.
பௌர்ணமி அன்னதானம் நடக்குது. பௌர்ணமியில் தியானம் கற்றுக்கிறவங்களுக்கு, புதுசாக உபதேசம் கற்றுக்கிறவங்களுக்கு உபதேசம் கொடுக்குறோம், தீட்சை கொடுக்குறோம், உபதேசம் கொடுக்குறோம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அன்னதானம் போட்டு புதுசாக தியானம் கற்றுக்கிறவங்களுக்கு உபதேசம் கொடுக்குறோம். ஒவ்வொரு வியாழக்கிழமைக்கும் மனிதன் மக்களுடைய மனக்கவலையை போக்குற மாதிரி அவங்களுக்கு மனதை வந்து மனதின் வாழ்விலே துன்பமையாகவும் மனதனால் வந்த நோயடா. அப்போ அந்த துன்பத்தை போக்குறதுக்கு உண்டான மனப்பயிற்சி கொடுக்குறோம் அந்த மனதில். அதனால் சித்தர்கள் சொல்லி கொடுத்த விளக்கத்தை உங்களுக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்குங்க, கடைபிடிங்க. நம்மக்கிட்ட ஒன்றுமே கிடையாது. நானும் உங்கள் மாதிரி ஒரு அடியேன் தான். நீங்கள் எப்படி சித்தர்களை நினச்சி நம்பி வந்திருக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும், சொல்லிக் கொடுக்குற நானும் நல்லா இருக்கணும்னு எல்லாத்துக்கும் சேர்ந்து, சமுதாயத்துக்கும் சேர்ந்து, உலகத்துக்கும் சேர்ந்து, எல்லா மக்களுக்காகவும் நான் ஒவ்வொரு நாளும் சித்தர்கள்ட்ட வேண்டிக்கிறேன். இந்த உலகம் நல்லா இருக்கணும், உலக உயிர். அதனால தான் நம்ம தவத்திலேயே பார்த்தீங்களா பிரபஞ்ச பரிணாம வணக்கம், பிரபஞ்ச உயிரின வாழ்த்து சொல்கிறோம். அப்போ நம்ம வணக்கத்தில் நீங்கள் அந்த நான் சொன்ன வாக்கியத்தை பார்த்தீங்களாவே தெரிஞ்சுக்கலாம். அந்த வாக்கியத்தில் எல்லா உயிர்களையும் வாழ்த்துறோம். அப்போ பஞ்சபூதத்திலிருந்து நமக்கு ஆபத்து வராது. உயிரிலிருந்து எந்த உயிர்னால், எந்த ஜீவனாலும், எந்த விதமான அனிமல்ஸ்னாலையும் நமக்கு ஆபத்து வராது. எந்த மானிடர்னாலையும் ஆபத்து வராது. ஏன்னா ஒவ்வொரு தவத்திலையும் அவங்கள வாழ்த்துறோம். அதுவே தவமாக வச்சுருக்கிறோம். பிரபஞ்ச பரிணாம வணக்கம், பிரபஞ்ச உயிரின வாழ்த்து தான் நம்ம தவமே சித்தர் ஞான மார்க்கத்தில். மற்றபடிக்கு மூச்சை கொஞ்சம் நேரம் கவனிக்கிறோம், அவ்வளோதான் ஒழிய. அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும் ஆச்சுங்களா. நீங்கள் வந்து சந்தோஷமாக சென்று வாருங்கள். ஆத்ம நமஸ்காரம்.